kovai காளப்பட்டியில் இயங்கி வரும் சுகுணா பிப் பள்ளி மற்றும் அதனுடன் இணைந்து செயல்படும் FITTJEE நிறுவனம் போட்டித் தேர்வு பயிற்சிக்காக பெற்றோரிடம் வசூலித்து ரீஃபண்ட் கட்டணத்தை திருப்பி வழங்காததால் பெற்றோர்கள் நவம்பர் பனிரெண்டு அன்று kovai மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். பள்ளி நிர்வாகம் நீட் மற்றும் ஜேஇஇ தேர்வுக்கான தனிப்பட்ட பயிற்சி வகுப்புகளை நடத்தி வந்தது. இதற்காக மாணவர்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் ரீஃபண்ட் டெபாசிட் என வசூலிக்கப்பட்டது. வகுப்புகள் முடிந்த அறுபது நாட்களுக்குள் அந்த தொகை திருப்பி வழங்கப்படும் என பெற்றோருக்கு உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த பிப்ரவரி மாதம் வகுப்புகள் முடிந்த போதும் இருநூற்றி அறுபத்தி இரண்டு மாணவர்களுக்கு அந்த தொகை திருப்பி வழங்கப்படவில்லை. இதனால் kovai மற்றும் பிற மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களின் பெற்றோர்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டபோது அந்த நிறுவனம் தனியாக செயல்படுகிறது, நாங்கள் அவர்களுக்கு கட்டடத்தை வாடகைக்கு மட்டுமே கொடுத்துள்ளோம் என பதிலளித்ததாக பெற்றோர் தெரிவித்தனர். இதையடுத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இன்று kovai காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்து தங்களது மொத்த இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் தொகையை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை வைத்தனர். பாதிக்கப்பட்ட பெற்றோர் கூறுகையில், FITTJEE நிறுவனம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்காததால் வகுப்புகள் முறையாக நடைபெறவில்லை. வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டதால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். எங்களது பணத்தை உடனடியாக திருப்பித் தர வேண்டும் என தெரிவித்தனர். kovai காவல் ஆணையர் அலுவலகம் புகாரை பெற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடமிருந்து விளக்கம் கேட்டு வருகின்றது.